Dr. அம்பேத்கர் அறிவுச்சுடர் அமைப்பின் சார்பில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு சிறப்பு விருந்தினர்கள் தமிழா தமிழா பாண்டியன் மற்றும் சங்கத்தமிழன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். குரால் மைக்கேல் ஒருங்கிணைப்பாளராக செயல்படும் டாக்டர் அம்பேத்கர் அறிவுச்சுடர் அமைப்பின் சார்பில் வருடந்தோறும் பள்ளி மாணவ மாணவியருக்கு பேச்சுப் போட்டிகளை நடத்தி அவர்களின் திறன்களை வளர்த்தெடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஜனவரி 25 ஞாயிற்றுக்கிழமை அன்று சின்னசேலம் தெந்தூர் ரெசிடென்சியில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையான மாணவ மாணவியருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டமும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் பகுத்தறிவும் தந்தை பெரியார் அவர்களும் உழைக்கும் மக்களும் காரல் மார்க்ஸ் அவர்களும் பெண் கல்வியும் சாவித்ரிபாய் பூலே அவர்களும் என்கின்ற தலைப்புகளின் கீழ் பேச்சு போட்டி நடத்தப்பட்டது. முதல் பரிசாக 3000 ரூபாயும், இரண்டாவது பரிசாக 2000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 1000 ரூபாயும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டது. மூத்த செய்தியாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் சங்க தமிழ்ச்செல்வன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும் சான்றிதழையும் வழங்கினர்.
அம்பேத்கர் அறிவு சுடர்களுடைய ஒருங்கிணைப்பாளராக நான் செயல்பட்டு வருகிறேன். நான் மட்டுமல்ல, தொடர்ந்து தோழர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். என்னுடைய பெயர் வந்து மைக்கேல. இந்த அறிவுச்சுடர் நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 ஆண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. அதை தொடர்ந்துதான் இன்றைக்கு வந்து நம்ம சின்ன சேலத்துல வந்து பேச்சு போட்டி நடைபெற்றது. இந்த பேச்சு போட்டியில வந்து தமிழா மதிப்புக்குரிய தோழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் சங்க தமிழன் அவர்களும், மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்களும், திரு சக்திகிரி அவர்களும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த போட்டியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 மாணவர்கள் பங்கு பெற்றார்கள். அதில் முதல் பரிசை லத்திகா அவர்களும், இரண்டாம் பரிசு மாதேஷ் அவர்களும், மூன்றாம் பரிசு நந்தன் அவர்களும் பெற்றிருக்கிறார்கள். எங்களுடைய அமைப்பினுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த மாணவர்களை ஊக்கப்படுத்துது, மாணவர்களை அவருடைய திறனை கண்டறிந்து மாணவர்களை ஊக்கப்படுத்துவதுதான் எங்களுடைய அமைப்பினுடைய முக்கியமான நோக்கம். மாணவர்கள் பேச்சு போட்டிக்கான வரவேற்பு வந்து நாங்களே எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு. ஏன்னா நாங்க வந்து ஒரு தலைப்பு கொடுத்துட்றோம், டைம் சொல்லிடுறோம். அந்த டைமுக்குள்ள 50 பேர் பதிவு பண்ணாங்க. வேற பதிவு பண்ணி இன்னைக்கு வந்து சிறப்பாக வந்து அவருடைய திறமையை வந்து வெளிப்படுத்தினாங்க.
டாக்டர் அம்பேத்கர் அறிவுச்சுடர் மாணவர்கள் நடத்தக்கூடிய மாபெரும் பேச்சு போட்டி இன்று சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களை எங்கள் குழுவின் சார்பாக வாழ்த்தினோம், பாராட்டினோம். அதற்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது. அதோடு மட்டுமில்லாமல் ஆறுதல் பரிசாக பேனாவும் மற்றும் அவர்களுக்கான தொகையும் வழங்கப்பட்டது. இந்த அறிவுச்சுடர் மாணவர்களுடைய நோக்கம் என்னவென்றால், அவர்களை அறிவு சார்ந்த பாதையில் அழைத்து கொண்டு செல்வதற்கும், அதோடு மட்டுமல்லாமல் சமூக மாற்றத்திற்காக போராடிய தலைவர்களான புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்கள், காரல் மார்க்ஸ் அவர்கள், சாவித்ரிபாய் பூலே அம்மையாருடைய கருத்துக்களை இளம் மாணவர்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு தான் இந்த முயற்சியை நாங்கள் ஆண்டுதோறும் எடுத்து வருகிறோம். மேலும் இந்த முயற்சியை ஒவ்வொரு ஆண்டும் எடுப்போம். எடுத்து இந்த மாணவர்களை ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சியை நாங்கள் எடுப்போம். இதற்கு உறுதுணையாக அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு சார்பாகவும் மாயக்கண்ணன் ஆசிரியர் ஐயா அவர்களும் மற்றும் ராஜா அவர்களும் காளிதாஸ் ஐயா அவர்களும் பெரியசாமி ஐயா அவர்களுக்கும் முருகானந்தம் ஐயா அவர்களுக்கும் அனு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ டாக்டர் அம்பேத்கர் அறிவுச்சுடர்களுடைய சார்பாக இந்த பேச்சு போட்டி மட்டுமே தொடர்புதா அல்லது ஓவியம் மற்ற திறன்களை வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா? அது என்ன மாதிரியான திட்டமிடல்?
தொடர்ச்சியாக அந்த போட்டிகளில் ஓவிய போட்டியும் பேச்சு போட்டியும் அதன் பிறகு வினாடி வினா இது போன்ற அறிவு சார்ந்த போட்டிகளை தொடர்ச்சியாக நடத்தியிருக்கிறோம். இது மக்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்த பேச்சு போட்டியை நாங்கள் நடத்தியிருக்கிறோம்.
மாணவர்களுக்கான திறனை கண்டறியக்கூடிய மாணவர்களுடைய சிறப்பு, அவர்களுக்கு இருக்கக்கூடிய திறனை கண்டறியக்கூடிய இந்த போட்டிகளானது விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சார்ந்த ஒன்றிய பொருளாளர் அண்ணன் குரால் மைக்கேல் அவர்கள் மிகவும் சிரமமான இந்த பணியை ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாக செய்து வருகிறார். தோழர்களுடன் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக சென்று படித்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களை சந்தித்து அவருடைய திறனை வெளிக்கொண்டு வரும் வகையில் ஒவ்வொரு மாதமும் பல பகுதிகளில் ஆங்கங்கே இருக்கக்கூடிய பள்ளி, தனியார் பள்ளி, அரசு பள்ளி என மாணவர்களை அவர்களிடம் இந்த அமைப்புக்கான நோக்கத்தை எடுத்துரைத்து போட்டியில் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்லி அந்த போட்டியில் எல்லோரையும் பங்கு பெற செய்கிறார். மைக்கேல் அவர்களுடன் உறுதுணையாக தோழர் அஜித் அவர்களும், தோழர் மணி அவர்களும், ஆசிரியர் மாயக்கண்ணன் அவர்களும், தோழர் ராஜா அவர்களும், ஆசிரியர் பௌத்த பெரியசாமி அவர்களும், ஆசிரியர் முருகானந்தம் அவர்களும், இப்படி பல எண்ணற்ற ஆன்றோர் சான்றோர் பெருமக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு பள்ளியிலும் இருந்தும் மாணவர்களை வர வைத்து போட்டிகள் நடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த பணியை அவர் மிகவும் சிரமமான பொருளாதார நெருக்கடி சூழ்ந்த நிலையிலும் இந்த பணியை தொய்வில்லாமல் எப்படியாவது இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இதை தொடர்ந்து செய்து வருகிறார். மைக்கேல் அவர்களுக்கு அவர் கட்சியை சார்ந்த தோழர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கட்சி சாராத சிந்தனை உள்ள தோழர்களாக இருந்தாலும் சரி, அவர் எடுத்து வரக்கூடிய இந்த பணிக்கு முழு ஒத்துழைப்பு எல்லோரும் நல்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. நாங்களும் அவருக்கு தொடர்ந்து இந்த ஆதரவை கொடுப்போம் என்று சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.
டாக்டர் அம்பேத்கர் அறிவுச்சுடர் அமைப்பின் சார்பாக ஒருங்கிணைப்பாளர்களாக ஆசிரியர் மாயக்கண்ணன், அஜித், அருள்மணி, முருகானந்தம், ராஜா, காளிதாஸ், பௌத்த பெரியசாமி, வசந்த் பெரியசாமி, பாலு ஆகியோர் நிகழ்ச்சிகள் சிறப்புடன் நடைபெறுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.